வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவம். இந்த வீடியோவானது வந்து சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லா குடும்பத்தினருக்கும் விடுமுறை காலத்தை நீங்கள் கழிப்பதற்கு லாக்குரோ நெய்வில் வந்து பெரிய பார்க் ஒன்று இருக்குது. அதில் வருடாந்தம் நடைபெறுகின்ற ஒரு விளையாட்டு தான் இது. இது வந்து முற்றிலும் இலவசம். இது எப்போ இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும்னு சொன்னால் இந்த மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது இன்றையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடைபெறுகின்றது. புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு வந்து மாலை ரெண்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரெண்டு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் இந்த பார்க் திறந்திருக்கு. இது வந்து முற்றிலும் இலவசம். உங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒரு விடுமுறையை கழிப்பதற்கு இது ஒரு சந்தோஷமான இடம். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட வாங்க, வழியாக சந்தோஷமாக. அது மட்டும் இல்லை, இந்த பின்னே காணப்படுகிற ராட்டினம் வந்து மூன்று வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்தால் சரி. ஓகே, நான் பாருங்கள் எவ்வளோ தூரம் மேலே நிற்கிறோம்ண்டு.
ஆனால் சேஃப்டி இல்லை, இல்லை சேஃப்டி இல்லை.
ஆ சரி, வெயில் கடிக்கணும் பிள்ளைகளுக்கு.
ம் ஆ சேஃப்டி இல்லை.
இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோம்.
அது ரக்குறாங்க ஆட்களை.
ம் உறவுகளை மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.